வாழ்க வளமுடன். தவமின்றி ஞானம் பெற வழி உண்டா? முதலில் தவம் என்றால் என்ன? தவம் என்றால் மனதை மனதால் அறிந்து உயிரையும் மூலத்தையும் உணர்ந்து கொள்ளும் பயிற்சியாகும். அப்படியென்றால் யானம்? யானம் என்றால் நான் யார் என்ற கேள்வியின் விடையறிந்து அறவழி பிறழாது வாழும் உயர்நெறியே யானமாகும். தவம் இல்லாமல் கிடைக்கும் யானம் முழுமையானதல்ல. இலக்கு நோக்கி பாதை தெரியாமல் பயணிப்பதாகும். தவமில்லாது ஏற்ற யானம் வேதாந்தத்தில் கிடைக்கும். தவத்தின் வழி மனம், உயிர், மெய் உணர்ந்த யானம் இலக்கு நோக்கி செல்லும் நேர்வழி பயணமாகும். தவம் வழியாக கிடைத்த யானம் சித்தாந்தத்தில் கிடைக்கும். தேர்ந்தெடுக்கும் வாய்ப்பு எல்லோருக்கும் பொது. ஏற்றது எதுவோ அவ்வழியே யாவரும் யானம் பெறலாம். ஆனால் தவத்தின் வழியாக கிடைக்கும் யானம்தான் முழுமையானது, சிறப்பென்று நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். யானம் பெறுதலே இந்த வாழ்க்கையின் அவசியம். அவ்வழி வாழ்தல்தான் நிறைவான வாழ்வு. நம்முடைய முயற்சி, ஆர்வம், செயல், ஆராய்ச்சி இதற்கு துணையாக இருக்கும். நம்மோடு இந்த இயற்கையும் இறையருளும் துணையாக இருக்கும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.